Hi guys, welcome to Muppadai Training Academy. So நிறைய பேர் கடந்த ஒரு 4-5 நாட்களா வந்து சர்வர் ப்ராப்ளம் இருந்தது, தங்களுடைய அடுத்த ஸ்டேஜ்க்கான மார்க்கை பார்க்க முடியல. நான் மறுபடியும் சொல்றேன், தேர்வுல தவறியவர்கள், அதாவது ஃபெயில் ஆனவங்களுக்கு மட்டும் தாங்க மார்க் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. பாஸ் ஆனவங்களுக்கு கிடையாது. பாஸ் ஆனவங்களுக்கு பிசிக்கலுக்கு முன்னாடி தான் ஒரு 10 நாள் முன்னாடி இல்ல 5 நாள் முன்னாடி தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ ஃபெயில் ஆனவங்க மட்டும் தான் அவங்களுடைய மார்க்கை பார்க்க முடியும், அதாவது நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு செலக்ட் ஆகாதவர்கள். ஸோ ஓகே, அவங்கள வந்து இப்போ மார்க் வந்து சர்வர் ப்ராப்ளம்லாம் கிளியர் ஆயிடுச்சு, ஈஸியா மார்க் பார்க்கலாம். ஸோ எப்படி மார்க் பார்க்கறதுன்றதுக்கான வீடியோ தான். ஸோ இங்க வந்து existing user click here to login இருக்குல்ல, இதே தாங்க போன்லயும் சரி, நீங்க ஒரு டெஸ்க்டாப்ல பார்க்கறதா இருந்தாலும் சரி, இதே தான் காமன். ஸோ இந்த இடத்துல கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த இடத்துல போகும். உங்களுடைய பாஸ்வேர்டு என்ன கொடுத்தீங்களோ அந்த பாஸ்வேர்டை என்டர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அந்த பாஸ்வேர்டு, சாரி, யூசர் ஐடி என்ன கொடுத்தீங்களோ அந்த யூசர் ஐடி என்டர் பண்ணிடுங்க. பாஸ்வேர்டு என்ன கொடுத்திருக்கீங்களோ அதை என்டர் பண்ணிட்டு, ஓகேங்களா, பாஸ்வேர்டு மறக்காம என்டர் பண்ணுங்க, கரெக்டா என்டர் பண்ணுங்க. பாஸ்வேர்டு என்டர் பண்ணிட்டு லாகின் ஆனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜுக்கு நீங்க போவீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க பேஜுக்கு போன உடனே டேஷ்போர்ட் அப்படின்றத நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா ஸோ இந்த இடத்துல நீங்க எடுத்த மார்க் வந்துடும். ஸோ இப்போ பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் இந்த இடத்துல நீங்க பெற்ற மார்க், your written examination mark அப்படின்னு சொல்லிட்டு இருக்குல்ல, உங்களுக்கு எழுத்து தேர்வு மதிப்பெண். ஸோ வந்துடும், உங்க மார்க்கை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ எல்லா கைஸும் மெசேஜ் பண்ணுங்க, மறக்காம மார்க்கை பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. இதே நீங்க போன்ல பார்க்கணும்னா என்ன அப்படின்னீங்கன்னா, ஸோ இதே நீங்க போன்ல பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்க போன்ல TNUSRB search பண்ணீங்கன்னா மேல www.tnusrb online வரும். ஸோ அதை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜுக்கு போவீங்க. இந்த இடத்துல போயிட்டு எக்ஸிஸ்டிங் யூசர் லாகின் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். ஸோ இந்த இடத்துல போயிட்டு உங்க USRB என்ன உங்களுடைய பாஸ்வேர்டு யூசர் ஐடியோ அதை போட்டுருங்க. நெக்ஸ்ட் பாஸ்வேர்ட் என்னவோ அதை கொடுத்துருங்க கரெக்டா. ஓகேங்களா? ஸோ பாஸ்வேர்டை கொடுத்துட்ட உடனே நீங்க லாகின் ஆக வேண்டியதுதான். ஸோ லாகின் ஒன்ஸ் ஆயிட்டீங்கன்னா கரெக்டா உள்ள போவீங்க. ஸோ உள்ள போன உடனே உங்களுக்கு எதுவுமே தெரியாது. இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல இருக்கிற 3 புள்ளி அதை கிளிக் பண்ணி டெஸ்க்டாப் சைட்குள்ள போனீங்கன்னா ஓகே ஓகே, இப்ப மேல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க டேஷ்போர்டுன்னு தெரியும். அந்த டேஷ்போர்டை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்க மார்க் உங்க கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இது போன்ல பாக்குற முறை. ஸோ கைஸ், மறக்காம உங்களுடைய மார்க்கை பார்த்துட்டு எங்களுக்கு கரெக்டா மார்க் என்னன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, பார்க்கலாம். ஓகேங்களா? சோ வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு ஜகஜம் அப்படின்னு வடிவேல் சார் சொல்ற மாதிரி அதை காமனா எடுத்துக்கிட்டு, ஓகே, இதுல தோல்வி அடைந்திருந்தாலும் என்னால் அடுத்த தேர்வுல கண்டிப்பா மார்க் எடுக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கையோட நீங்க அடுத்த தேர்வை நோக்கி முன்னோக்கி செல்லுங்க. சோ இதை வந்து பாஸ்ட் is past, அதை மறந்துட்டு நம்ம அடுத்த கட்டத்துக்கு முயற்சி பண்ணுங்க. ஸோ SSC GD வந்துகிட்டே இருக்கு 25ஆம் தேதி. ஸோ வெயிட் பண்ணுங்க, அந்த நல்ல மார்க் எடுப்போம், நல்லா ஸ்கோர் பண்ணுவோம். ஓகேங்களா? Thank you.